உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது, ஆனா இன்னும் குழந்தை இல்லையேன்னு ஊர் மக்கள் எல்லாருமே அந்த மாமியார்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாமியாரும் வீட்டுக்கு வந்து மருமக கிட்ட, உங்க ரெண்டு பேருக்கு குழந்தை இல்லையேன்னு நான் வெளியில தலை காட்ட முடியல, எனக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்றாங்க. கண்டவங்கள்ட்ட நான் நான் பேச்சு வாங்கணும்னு தேவையானு புலம்பிட்டே இருக்காங்க. இதனா பார்த்த இந்த பொண்ணு அதனா கேட்டுட்டு ரொம்ப கஷ்டப்படுறா. அவங்க ஹஸ்பண்டும் வீடு பாத்துக்கலான்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஃபங்க்ஷன் கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்டும் கிளம்பிட்டு இருக்காரு. நீ ஏன் என்ன கிளம்பாம இருக்கேன்னு கேக்குறப்ப நான் அங்க வரலங்கன்னு சொல்றாங்க. நான் அங்க வந்தா உனக்கு குழந்தை இல்லையான்னு கேட்டு எல்லாருமே அசிங்கப்படுத்துவாங்க, நான் வரலன்னு சொல்றாங்க. அவங்க ஹஸ்பண்டும் ஏதேதோ சொல்லி சமாதானப்படுத்தி அவங்கள ஃபங்க்ஷனுக்கும் கூட்டிட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபங்க்ஷனுக்குள்ள கூட போல, அதுக்குள்ளேயே இவரோட ஃப்ரெண்டு வந்து ஒரு பிரியாணி சட்டியை எடுத்துட்டு வந்து இவர் கையில கொடுத்த அந்த பந்தியனை கவனிங்கன்னு சொல்லிடுறாரு. இந்த பொண்ணு கையில டீயை கொடுத்து வர எல்லாருக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க. இவங்க ஒருத்தவங்ககிட்ட டீ கொடுக்க போகும்போது உனக்கு குழந்தை பெத்துக்க வக்கு இல்ல, நீனா வந்து டீ கொடுக்க வரியான்னு அசிங்கமா திட்டிடுறாங்க. இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கிச்சன்ல நின்னுட்டு இருக்கும் போது ஒருத்தவங்க அவங்க குழந்தைய இந்த பொண்ணு கையில கொடுத்துட்டு நீ பாத்துக்கோன்னு ரெஸ்ட் ரூம் போறாங்க. இந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லாதனால அந்த குழந்தைய தூக்குனதும் ரொம்ப பாசமா பாத்துக்கிறாங்க. அந்த குழந்தையோட பாட்டி வந்ததும் அந்த பொண்ணு முன்னாடியே இன்னொரு லேடி, அவ குழந்தையே இல்லாதவ, அவ கையில போய் குழந்தைய கொடுத்தா நம்ம குழந்தைக்கு கண்ணு பற்றும் வாங்கிருன்னு சொல்றாங்க. இதனா கேட்ட இந்த பொண்ணுக்கும் மனசு உடைஞ்சு சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்து நீ எப்ப வந்த, நான் உன்னை தேடிட்டே இருந்தேன்னு சொல்றாரு. இனிமே நீங்க என்னை எங்கேயுமே கூப்பிடாதீங்க, நான் வீட்லயே தான் இருப்பேன், எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்றாங்க. உங்க குடும்பத்துக்கு குழந்தை தான் வேணும்னா என்ன போய் வீட்டுல விட்டுருங்க, நீங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. இதனா கேட்ட நம்ம ஹீரோவும் டென்ஷன் ஆகி வெளியில வந்துடுறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறத பார்ட் டூல சொல்றேன். பார்ட் டூ வேணுங்கிறவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.